செட்டான செட்டியாரே, நாட்டுக்கோட்டை பிள்ளையாரே, வட்டி மேல வட்டி போட்டு வரமளிக்கும் பிள்ளையாரே, கோட்டை கோடி.
ஆற்காடு கொசத்தெரு விநாயகர் சதுர்த்திக்கு கலர் கலர் விநாயகர் விற்பனைக்கு வைத்துள்ளார்கள்.
நேற்று தான் வைக்க சொல்லியிருந்தாங்க.
நாளை விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் உங்கள் ஆற்காடு சிவயோகி சிவபாலாஜி சித்தர். பேர் இல்லை, விநாயகர் தான் எடுப்பேன் மெயினாக.
வாங்க பூஜை போடுங்க.
பேருமா அப்படியேம்மா சித்ராம்மா அப்படியே. நம்ம கொசத்தெரு சித்ராம்மா கடையில் தான் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த விநாயகர் கலர் கலராக நிறைய வச்சுருக்காங்க ஆற்காட்டில். நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் எப்போனாலும் வந்து வாங்கிக்கலாம். விற்பனைக்கு ரெடியாக உள்ளது.
கம்மியாக குறைந்த விலையில் கிடைக்கப்படும்.
குறைந்த விலையில் கிடைக்கும். நம்ம சித்ராம்மா அட்ஜஸ்ட் பண்ணி விலை குறைவாகவும் கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க.
கண்டிப்பாக தரப்படும்.
நான் எடுக்கல மாவுண்ணா, விநாயகர் மட்டும் எடுத்துக்கிறேன்.
அவர் ராஜகணேஷ் அவர் எடுத்துங்க முன்ன
வேணாம் வேணாம் விடுங்க, அந்த அம்மா தெரியும்.
நீங்க இல்ல என்னண்ணா?
விநாயகர் சதுர்த்திக்கு யூடியூப்பில் போகிறதுக்கு
எந்த யூடியூப்ப்பா?
இந்த சிவயோகி பாலாஜி டிவின்னு வரும் பாருங்கள்.
ஏன் சிவா?
சிவயோகி பாலாஜி டிவி. ஆ அப்படியேம்மா.
ஏன்னா உங்கள் பேர் சொல்லுங்கள், நான் இது பண்ணி நெல்லுங்க, கொஞ்சம் நெல்லுங்க, சென்டர் அங்கே போய் பேர் சொல்லி கொசத்தரில் இந்த மாதிரி உள்ளே வச்சுருக்கிறாங்க, வேணுன்றவங்க வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கிக்கலாம்னு சொல்லிடலாம்.
சரி சரி.
ஆ சென்டர் நெல்லுமா. நம்ம நண்பர் பேர் என்னப்பா?
ஆ ஓகேண்ணா. குமார்ண்ணா.
குமார்.
ஆற்காட்டில்
கொசத்தெரு, ஆற்காடு கொசத்தெருவில் குமார் ஐயா நம்ம இவ்வளோ விநாயகர் உள்ளே வச்சுருக்காங்க. நீங்கள் எது விநாயகர் சதுர்த்திக்கு தேவையோ உங்கள் மனதுக்கு 3 அடியிலேருந்து 5 அடி வரைக்கும் இருக்கான்.
நம்மகிட்ட 3 அடியிலேருந்து 5 அடி வரைக்கும் இருக்குது நம்மக்கிட்ட.
நீங்கள் விதவிதமான மயில்கள், சிங்கம் மற்றும் காளை மேல் உட்காந்து இருக்கிறது, இப்படி பலவிதமான விநாயகர் சிலைகளை தயார் செய்து இங்கே வச்சுருக்கிறாங்க. நீங்கள் எப்போனாலும் வந்து வாங்கிக்கலாம். நம்ம குமார் குறைந்த விலையிலையும் கொடுத்து உதவுவார். இவ்வளோ விநாயகர் சிலைகள் இருக்குது. ரொம்ப நீங்கள் எது வேணுமோ செலெக்ஷன் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். ஆற்காட்டில் இவ்வளோ அற்புதங்கள் நடக்குதுனாக்கா பெரிய விஷயம். பாருங்க, ஃபுல்லாக காமிச்சிடுறேன் உங்களுக்கு. விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் உங்கள் ஆற்காடு பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர். எல்லாரும் விநாயகர் சதுர்த்தியை மூலாதார மூல கணபதியை வணங்கி போற்றுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து சக்திகளையும் பலன்களையும் இந்த மூலாதாரம் என்கின்ற மூல கணபதி கொடுப்பார். சிவாய நம. ஆற்காடு கொசத்தெரு விநாயகர் சதுர்த்திக்கு கலர் கலர் விநாயகர் விற்பனைக்கு வைத்துள்ளார்கள்.
எடுத்து தான் வைக்க சொல்லியிருந்தேன்.
நாளை விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் உங்கள் ஆற்காடு சிவயோகி சிவபாலாஜி சித்தர். பேர் இல்லை இல்லை, விநாயகர் தான் எடுப்பேன் மெயினாக.
வாங்க பூஜை போடுங்க.
பேருமா பேருமா சித்ராம்மா பேர். நம்ம கொசத்தெரு சித்ராம்மா கடையில் தான் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த விநாயகர் கலர் கலராக நிறைய வச்சுருக்காங்க ஆற்காட்டில். நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் எப்போனாலும் வந்து வாங்கிக்கலாம். விற்பனைக்கு ரெடியாக உள்ளது.
கம்மியாக குறைந்த விலையில் கிடைக்கப்படும்.
குறைந்த விலையில் கிடைக்கும். நம்ம சித்ராம்மா அட்ஜஸ்ட் பண்ணி விலை குறைவாகவும் கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க.
கண்டிப்பாக தரப்படும்.
நான் எடுக்கல மாவுண்ணா, விநாயகர் மட்டும் எடுத்துக்கிறேன்.
அவர் ராஜகணேஷ் அவர் எடுத்துங்க முன்ன.
வேணாம் வேணாம் விடுங்க, அந்த அம்மா தெரியும்.
நீங்க இல்ல என்னண்ணா?
விநாயகர் சதுர்த்திக்கு யூடியூப்பில் போடுறதுக்கு
எந்த யூடியூப்ப்பா?
இந்த சிவயோகி பாலாஜி டிவின்னு வரும் பாருங்கள்.
ஏன் சிவா?
சிவயோகி பாலாஜி டிவி.
சிவயோகி.
ஆ அப்படியேருமா.
அப்படி ஏந்து போகிறோம் கேட்குறோம், என்ன வேணுமா வாங்கினா கூட வேணும்னு கேட்குறோம். அவங்க வந்து நின்னாலும் கூட அப்படியே ஃபோன் பண்ணிக்கிறாங்க.
ஏண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கள், நான் இது பண்ணி நெல்லுங்க, கொஞ்சம் நெல்லுங்க, சென்டர் அங்கே போய் பேர் சொல்லி கொசத்தரில் இந்த மாதிரி உள்ளே வச்சுருக்கிறாங்க, வேணுன்றவங்க வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கிக்கலாம்னு சொல்லிடலாம்.
ஆ சரி சரி.
ஆ சென்டர் நெல்லுமா. நம்ம நண்பர் பேர் என்னப்பா?
ஆ ஓகேண்ணா. குமார்ண்ணா.
குமார். கொசத்தெரு, ஆற்காடு கொசத்தெருவில் குமார் ஐயா நம்ம இவ்வளோ விநாயகர் உள்ளே வச்சுருக்காங்க.
ஆற்காட்டில் சார்.
நீங்கள் எது விநாயகர் சதுர்த்திக்கு தேவையோ உங்கள் மனதுக்கு 3 அடியிலேருந்து 5 அடி வரைக்கும் இருக்கான்.
நம்மகிட்ட 3 அடியிலேருந்து 5 அடி வரைக்கும் இருக்குது நம்மக்கிட்ட.
நீங்கள் விதவிதமான மயில்கள், சிங்கம் மற்றும் காளை மேல் உட்காந்து இருக்கிறது, இப்படி பலவிதமான விநாயகர் சிலைகளை தயார் செய்து இங்கே வச்சுருக்கிறாங்க. நீங்கள் எப்போனாலும் வந்து வாங்கிக்கலாம். நம்ம குமார் குறைந்த விலையிலையும் கொடுத்து உதவுவார். இவ்வளோ விநாயகர் சிலைகள் இருக்குது. ரொம்ப நீங்கள் எது வேணுமோ செலெக்ஷன் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். ஆற்காட்டில் இவ்வளோ அற்புதங்கள் நடக்குதுனாக்கா பெரிய விஷயம். பாருங்க, ஃபுல்லாக காமிச்சிடுறேன் உங்களுக்கு.
விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும் உங்கள் ஆற்காடு பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர். எல்லாரும் விநாயகர் சதுர்த்தியை மூலாதார மூல கணபதியை வணங்கி போற்றுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து சக்திகளையும் பலன்களையும் இந்த மூலாதாரம் என்கின்ற மூல கணபதி கொடுப்பார். சிவாய நம.
செட்டான செட்டியாரே, நாட்டுக்கோட்டை பிள்ளையாரே, வட்டி மேல வட்டி போட்டு வரமளிக்கும் பிள்ளையாரே, கோட்டை கோடி.